దేవుడికి బూస్టర్ అలెక్స్

ஹேர் ஸ்டைல் கலக்காத பெரிய ஃபேஸ்ல மட்டும் போறேன் சரி போடு சரி ஜானு மா எவ்வளவு நேரம் 15 मिनिट्स தாண்டா 15 मिनिट्स ஆமா அப்படியே ஆடா முக்கர் என்ன ஒரு பிளிப் இருக்கு அது ஒண்ணு இல்லடா தயிர் போடு சொன்னாங்க வீட்ல தயிர் இல்லையா அதான் புளிச்ச மாவு போட்டு புளிச்ச மாவு போட்டியோ ஆமாடா இந்த ஃபேஸ்க்கு எதை சாயிச்சனா அத ஒண்ணாவ அது பாத்துக்கலாம் பாத்துக்கலாமா ஜானு மா கொஞ்சம் கிட்ட வா என்னடா கிட்ட வா என்ன